சங்கீதம் நான்கு தென்னம் வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் என் நீதியின் தேவனே நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும் நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினேர் எனக்கு இறங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும் மனுபுத்திரரே எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள் பக்தி உள்ளவனை கத்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள் நான் கத்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார் நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள் நீதியின் வழிகளை செலுத்தி கத்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள் எங்களுக்கு காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் கர்த்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் அவர்களுக்கு திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர் சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன் கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறேன்